உன் உழைப்பு மற்றவர் சுயநலத்துக்காக இல்லாமல் பார்த்துக்கொள். ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. வாழ்க்கைங்கிற பயணத்தில் ஒவ்வொரு மனிதனும் உழைக்கும்போது தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அப்படி உழைக்காத மனிதன் யாருமே வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அதே நேரத்தில் உன்னுடைய உழைப்பை மற்றவங்க பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. மற்றவங்களுடைய சுயநலத்திற்காக உன்னுடைய உழைப்பு பயன்படாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த சமுதாயத்தில் எத்தனையோ பேர் மற்றவர்களுடைய உழைப்பை தனக்காக அப்படிங்கிற மாதிரி சுயநலத்துக்காக பயன்படுத்திக்குவாங்க. அப்போது அது எப்படி பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னா, இந்த உழைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, இந்த உழைக்கிறவங்க வந்து சரி மற்றவங்களுக்காக நம்ம உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை அவங்களுக்குள்ள உருவாக்கி இருக்கிறதுனால தான் அவங்களுடைய உழைப்பை மற்றவங்க பயன்படுத்திக்கிறாங்க. மற்றவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஈட்டிய செல்வத்தை மற்றவர்களுக்கு தர்மமாக கொடுக்கறதுங்கிறது வேற. ஆனால் யாரோ ஒருத்தர் உங்களுடைய செல்வத்தையும் உங்களுடைய உழைப்பையும் சுரண்டணும் நினைச்சாங்கன்னா அது எந்த விதத்திலையும் நீங்கள் அனுமதிக்காமல் இருக்கணும். அப்படி அனுமதிச்சிங்கன்னா இல்லை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் நீங்கள் செய்ய முடியாது. சுயநலத்திற்காக உங்களுடைய உழைப்பை ஒருத்தர் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நீங்கள் எவ்வளவுதான் உழைச்சி கொடுத்தாலும் அவங்கள திருப்திப்படுத்த முடியாது. அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியாமையே உங்களுடைய உழைப்பை சுரண்டிடுவாங்க. அதாவது தந்திரத்தோட சுரண்டக்கூடிய ஆட்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் கவனமாக வாழ்க்கையில் இருக்க வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய உழைப்பு வீண் போகக்கூடாது என்ற எண்ணத்தை வைத்து நீங்கள் உழைக்க வேண்டும். உங்களுடைய உழைப்பு நல்லதற்காகவே பயன்பட வேண்டுமே ஒழிய, அதாவது மற்றவர்களுடைய தந்திரத்திற்காக உங்களுடைய உழைப்பு வீண் போய்விடக்கூடாது என்பதுதான் உண்மை.
உங்களுடைய உழைப்பை எப்பொழுதும் நீங்கள் மகத்தானதாகவே நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய உழைப்பு இந்த மண்ணில் உள்ள உயிர்களுக்கு, அனைத்து உயிர்களுக்கும் பயன்பட வேண்டும். உங்களுடைய உழைப்பு நல்லதுக்காகவே பயன்பட வேண்டும். நன்மை நடப்பதற்காகவே உங்கள் உழைப்பு இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையால் உங்கள் உழைப்பை யாரோ ஒரு ஒருவர் வந்து தன் சொந்த சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் பார்த்து கவனமாக உங்களுடைய பாதையில் செல்லும்போது உங்களை யாரும் அசைக்க முடியாத மனிதனாக நீங்கள் இந்த மண்ணில் வாழ முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையால் மற்றவர்களுடைய சுயநலத்திற்காக பயன்படக்கூடாது என்பதற்காக நீங்கள் மற்றவர்களுக்கும் எதுவும் செய்யாமல் இருந்துவிட வேண்டாம். இந்த மண்ணில் எத்தனையோ ஜீவன்கள் இன்னும் வாழ்க்கையில் உணவுக்காக கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும் மனிதர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்களுடைய உதவி உதவி போய் சேரட்டும். இந்த மண்ணில் அனைத்து உயிர்களும் உங்களால் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வைத்து நீங்கள் உழையுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. உங்களுடைய உழைப்பு சரித்திரமாக மாற வேண்டும் என்பதுதான் இந்த மண்ணில் உள்ள உயிர்களுக்கு, அனைத்து உயிர்களுக்கும் உங்கள் உழைப்பு நன்மைக்காகவே பயன்பட வேண்டும் என்ற எண்ணத்தை வைத்து உழையுங்கள். உங்கள் வாழ்க்கை சரித்திரமாக மாறும். நன்றி.